Theni சங்க உறுப்பினர்களுக்கு வணக்கம். அதாவது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்னை உச்சநீதிமன்றத்தில் இன்று இன்னைக்கு நியோமேக்ஸ் வழக்கு வந்துச்சு, எப்பயும் போல் ரெண்டே காலுக்கு. அதனுடைய தொடர்ச்சி சாராம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம நம்ம சங்க உறுப்பினர்களுக்கு மற்றும் நியோமேக்ஸ் முதலீட்டாளர்களுக்காக ஒரு வீடியோ. இந்த வீடியோ பதிவினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, சேர்ந்து நின்னா நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. ஆடியோ போட்டால் கொள்ள பேருக்கு தெரிய மாட்டேங்குது, யார் பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இந்த வீடியோவை கன்வெர்ட் பண்ணி போடுறோம். அதாவது ரொம்ப நாள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இன்றைக்கி கோர்ட்டு மூலியமாக இது வரைக்கும் சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணி கோர்ட்டு மூலியமாக இஓடபிள்யூ யார் கையிலையும் பேப்பரே கொடுக்கல. முதல் முறையாக கோர்ட்டில் பிபி முனியப்பராஜ் அவர்கள் வந்து நம்ம லாயர்கிட்ட கொடுத்து நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க பேப்பரை. நீங்கள் கொடுத்த சொத்தில் இவ்வளோ சொத்துக்கள் வந்து இப்போ அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம், மிச்சம் எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது, அதெல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கு நாளை ஒரு ரெண்டு பதினஞ்சு ஒரு மூணு மணிக்கு வந்து இஓடபிள்யூக்கு வாங்க, எங்களுக்கு நிறையா விஷயங்கள் குழப்பமாக இருக்குது, அது தெரியலை, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணீங்க அப்படின்னா எல்லா சொத்தையுமே நாங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணிடுவோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரலாக ஒரு ஒரு இரநூத்தி பதினஞ்சு கோடிக்கு அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இஓடபிள்யூ வந்து இஓடபிள்யூ வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு பேஜில் வந்து பிளாட்டு, ஏக்கரு, வீடு அப்படின்னு சொல்லி எல்லா ரீஜன்லேயுமே கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க வாயில் புண்ணு இருக்கா, இல்லை மக்களுக்கு உண்மை தெரியக்கூடாதுன்னா, இல்லை நல்லது நடக்கக்கூடாதா அப்படின்னு நினைப்பாங்களான்னு தெரில. அட்டாச்மெண்ட் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஒரு இரநூத்தி இருபது கோடி இரநூத்தி முப்பது கோடிக்கு வந்திருக்கு. இதை வந்து யாரும் வாயால் மனசால் சொல்ல மாட்டாங்க, வாழ்த்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மக்கள் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் தான் அவங்க வாழ முடியும். மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னா நிறைய பேர் வாழ முடியாது. யூடியூப் ஜோக்கர் லாயர் மாதிரி. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை நாங்கள் உங்கள்கிட்ட பதிவிடுறோம். நாங்கள் கொடுத்த சொத்துல வெறும் அஞ்சு சதவீதம் மட்டும்தான் இப்போதைக்கு கைக்கு வந்திருக்கு கோர்ட்டு மூலியமாக. இன்னும் தொண்ணூற்றி அஞ்சு சதவீத சொத்துக்கள் நம்ம கிட்ட கொடுத்துருக்கோம். அதனுடைய எக்ஸல் சீட் நம்மளும் வச்சுருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து நாளைக்கு நம்ம போய் பேச போகிறோம். அதுக்கப்புறம் வந்து வெளியே கோர்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டே காலுக்கு ஹியரிங் முடிஞ்சுச்சு. கோர்ட்டுக்குள்ளே நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத எல்லா யூடியூப் சேனலையும் போட்டுவாங்க, எல்லா விஷயத்தையும் பரப்பிட்டாங்க, எல்லாமே நடந்துருச்சு. கோர்ட்டுக்கு வெளியே நடந்த விஷயங்களையும் நம்ம ஏன் சொல்லணும் இல்லையா? ஏன் அப்படின்னா இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து மிக சொத்துக்கள் கம்மியாக இருக்குது. அனைவரும் கண்ட உண்மை.
அந்த சொத்தை டெவலப் பண்ணி பண்ணி கொடுக்கணும், மக்களுக்கு ஒரு முழுமையான தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதுக்கு உதவி பண்ண எந்த ஒரு மனிதர்களும் வர்றதில்லை. சப்போஸ் வந்த ஒரு மனிதர்களுக்கு ஒரு சில பேர் வந்திருக்காங்க, நல்ல உள்ளங்கள் நல்ல உயிர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்காக நம்ம இறங்கி நிறையா டாக்குமெண்ட்டுகள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி நம்ம தம்பி சாய் சரண் இருக்காப்புல, அவர் நிறைய கொஞ்சம் டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்து அது இன்றைக்கி கோர்ட்டு மூலியமாக வந்துச்சு. கோர்ட்டுக்கு வெளியே என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம டிஎஸ்பி இம்மாலவேல், மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி இம்மாலவேலாக இருக்கட்டும், அப்புறம் சென்னை டிஎஸ்பி ஏடிஜிபி ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எஸ்பி சாராக இருக்கட்டும், வெளியே கூப்பிட்டு வச்சு கேட்டாங்க, இந்த பெஞ்சமின் சொத்து வந்து எந்த மாதிரி ட்ராக்கில் போயிருக்கு, அவங்க வந்து எப்படி நியோமேக்ஸ் சொத்துக்களை எடுத்துகிட்டு போனாங்க, அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போனாங்க, அக்கௌண்டபுளாக எப்படி மாறி இருக்குது, இப்போ நாலஞ்சு கம்பெனி புதுசாக ஓப்பன் பண்ணி சவுத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத வந்து எங்களால் கிளாரிஃபை பண்ண முடியல, நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு வாங்க அப்படிங்கிறத எஸ்பி சாரே முன்னுக்கு சொன்னார். சொல்லிட்டு வந்து இன்னும் எந்தெந்த சொத்துக்கள்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி பிபி என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம ராமமூர்த்தியோட ஒய்ஃபு அவங்களுடைய சொத்து வந்து நியோமேக்ஸ்க்கு அவங்களுக்கு சந்தம் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பினர் வந்து இன்றைக்கி பிபி சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து ராமமூர்த்தியோடைய மனைவி சொத்து தான் சார், நியோமேக்ஸ்க்கு அதுக்கும் சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய லாயர் வந்து ஆர்கியூ பண்ணாங்க, இல்லைங்க அவங்க ஃபேமிலியில் டேரக்டர் இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க, அது எப்படி வந்து இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது வந்து நமக்கு மதுரை இஓடபிள்யூலேருந்து கூப்பிட்டு நம்மளை பேசலை, நம்ம தான் வந்து ஒரு அஃபிடவிட்டு போட்டு ரெடி பண்ணி கையில் கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து அவங்க எதுவுமே நம்மளை கூப்பிடவே இல்லை. ஒரு தரப்பினரை மட்டும் கூப்பிட்டு வச்சு விசாரித்து அந்தளவுக்கு முடிச்சிருக்காங்க. அப்போ நாங்கள் சேலஞ்சு பண்ணுறோன்னு சொன்னோம், அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்களே, இருக்குன்னு சொல்லி நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். எல்லா சொத்துக்களுமே நம்ம ஒன்றுக்கு பத்து தடவை ஓச்சு ஓச்சு தான் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா அதில் எதுவுமே மாற்றுக்கிறதே கிடையாது, அவ்வளோ தூரம் அக்யூரேட்டாக கொடுத்துருக்கோம். இஓடபிள்யூ நம்மளை கூப்பிடலை. அதனால வந்து எஸ்பி சார் கீழே வெளியே வந்து கோர்ட்டுக்கு வெளியே வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக இஓடபிள்யூ போயிடுங்க, இல்லை அப்படின்னா எங்களையும் தொடர்பு கொள்ளுங்கள், எந்தெந்த சொத்து நீங்கள் கொடுத்தீங்களோ அதன் அடிப்படையில் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து அக்யூஸ்டு பேரில் இருந்துச்சு, அவங்க அக்யூஸ்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக சேர்த்து அது மக்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து உறுதிப்பட ஒரு பத்து நிமிஷம் நின்று பேசிக்கிட்டே போனாங்க. அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் வந்து நமக்காகவும் வேலை செய்கிறாங்க. எஸ்பி சாராக இருக்கட்டும் மற்றவங்களாம் வேலை செய்கிறாங்க. அதை வந்து நம்ம சந்தோஷமாக சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய பொசிஷனுக்கு நம்மளையும் கூப்பிட்டு வச்சு இவ்வளோ விஷயங்கள் சொல்லணும், மக்களுக்கு நீங்கள் உழைக்கிறீங்க, கண்டிப்பாக நாங்களும் உங்களுக்காக நாங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் பதிவிட்டார். அதை தான் உங்களுக்கு வந்து வீடியோ மூலியமாக சொல்கிறோம். செட்டில்மெண்ட் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அட்டாச்மெண்ட் ஒன்று அப்படிங்கிறது வேணும், லீடருடைய அனைவரும் ப்ராப்பர்ட்டிஸ் வேணும். நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அவங்களுடைய வீடை ஃபோட்டோ எடுத்து போடுறதும், ரெண்டாவது அவங்களுடைய பேரை சொல்கிறதும், ரெண்டாவது என்ன சொல்கிறீங்கன்னா நாங்கள் இந்த ஊரில் இருக்கோம், நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறதும், இதெல்லாம் வந்து முறைப்படியே கிடையாது. எழுபதாயிரம் பேருக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இருக்கிற சொத்து வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி, ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கோடி, இன்னும் ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டிஸ் அடக்கல, அதெல்லாம் சேர்த்தா மூவாயிரம் கோடி, அதை தாண்டாது. அப்போ அதன் அடிப்படையில் வந்து சொத்துக்கள் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னா நியோமேக்ஸ் வச்சுருக்க சொத்தை தவிர மிச்ச டேரக்ட் ஆர்ஹெச் எல்லாமே அப்படியே என் கம்பெனிலேருந்து எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி அவங்க நல்லா வாழ்கிறாங்க. அவங்க பேரில் நிறைய டாக்குமெண்ட் சொத்துக்கள்லாம் இருக்குது. அதை நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுத்து கோர்ட்டில். இது இன்னொரு விஷயம், மக்களுக்காக உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்களில் வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் வந்து முதன்மையாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா மக்களுக்கு எப்படியாவது இந்த பணத்தை போய் சேர்த்துற முடியாதா அப்படிங்கிறத வந்து மிக வெறிகொண்டு குறிக்கோளாக ஒரு நல்ல உள்ளத்தோடு இருக்கார். கண்டிப்பாக முதலீட்டாளர் அனைவருக்கும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களும், அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவருக்கும் நிறைய வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா அவ்வளோ தூரம் வந்து அவர் மெனக்கட்டு இந்த விஷயத்தை பண்ணுறாரு. ஒவ்வொரு ஹியரிங்லேயுமே வந்து நீதியரசராகவும் இருந்து வாதாடுறாரு, சொல்கிற ஜட்ஜ்மெண்ட்டு சொல்கிறாரு, விக்டிம்ஸாகவும் பேசுகிறாரு, அட்வொகேட்டாகவும் பேசுகிறாரு. மூணு தரப்பினருமே பேசி எப்படியாவது இந்த விஷயத்தை செட்டில்மெண்ட் கொண்டு போயிடக்கூடாதா, நம்ம முடிச்சிடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அடுத்து வந்து பரவலாக வரக்கூடிய விஷயங்கள் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் வந்து மதுரை பெஞ்சுக்கு வர்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவரே ஓப்பன் கோர்ட்டில் சொன்னார், சப்போஸ் நான் எங்கே போனாலும் மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறதை நான் விட மாட்டேன், நியோமேக்ஸ் கேஸ் நான் தான் பண்ண போகிறேன், கடைசி வரைக்கும் நான் உங்க கூட நிற்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்காரு. எந்தெந்த சொத்தெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தம்பி சாய் சார்னு சொல்லுவார். அவருடைய வாய்மை மூலியமாக நீங்கள் கேட்டுக்கோங்க. நம்ம சொன்ன விஷயம் நான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் கொஞ்சம் அவசரமாக அடித்து கொடுத்துருக்காங்க. மிச்சம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நாளைக்கு என்கொயரிக்கு நம்மளை கூப்பிட்ருக்காங்க. கண்டிப்பாக நம்ம யார், நீங்கள் எத்தனை டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ, நாங்கள் எத்தனை டாக்குமெண்ட் கொடுத்தோமோ அதெல்லாம் நாளைக்கு போய் வெரிஃபிகேஷன் பண்ணி அடுத்த ஹியரிங்கில் வந்து அட்டாச்மெண்ட் கொண்டு வந்துடுவோம். அதையும் நம்ம ஒரு வீடியோவாக பதிவிடுவோம். தம்பி சாய் சார்னு பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது விஷயம் என்ன அப்படின்னா, மணிகண்டன் சார் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடிக்கு தான் சொத்துக்கள் இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி சொத்தை வச்சு அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வந்து செட்டில்மெண்ட் நடக்குமான்னு கிடைக்க நடக்காது. இதை பயன்படுத்தி சில கும்பல் வந்துட்டு வட்டி வாங்கி தரேன், மெச்சூரிட்டி வாங்கி தரேன், பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வாங்கி தரேன் அப்படின்ட்டு மக்களை ஏமாற்றி இடைக்கால நிவாரணம் வேறு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வசூல் பண்ணி அவனுங்க எல்லாமே வந்து இங்கே வந்து காரை எடுக்கிறதும் தங்கத்தையில் எடுக்கிறதும் சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி பெற்ற பணத்தை வச்சு சுயநலமாக அவங்களோட சுயநலத்தை பார்த்துறாங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபைவ் இயர்ஸ் செட்டில்மெண்ட் நடக்கும்பொழுது வெறும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கம்ப்ளைண்ட் இருக்கும்போது செட்டில்மெண்ட்டை தடுத்த நபர்கள் இன்னைக்கு இரநூத்தம்பது பெயில் கேன்சலேஷன் போறேன்ட்டு ஒவ்வொரு நபர்கிட்டையும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த வசூல் பண்ண காசை வச்சு பெயில் கேன்சலேஷன் சும்மா போட்டுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார் எடுக்கிறேன், நகை எடுக்கிறேன், சில்வர் எடுக்கிறேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு நான் எடுக்க தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க.
அதாவது சாய் சார் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு கோடிக்கணக்கில் ஏலம் எடுக்கிற அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரங்கள் இருக்குது. அது ஓப்பன் கோர்ட்டில் நீங்கள் பார்க்கணும். நம்ம யாரை சொல்ல வரோம் அப்படின்னா, சிவகாசியை சேர்ந்த ராமமூர்த்தி சாரு நல்ல உள்ளம் நல்ல உள்ளம் படைத்தவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மக்களுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் அவர் ஃபேஸ்புக்கில் பதிவிடுறதும் மித்த விஷயம்லாம் பதிவிட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னும் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறேன், இன்னும் எனக்கு பண உதவிகள் பண்ணக்கூடிய பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கோடிக்கணக்கில் அவரால் வந்து தங்கமோ வெள்ளியோ காரோ எடுக்கிற அளவுக்கு அவருடைய பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியாக தான் இருக்குது. இதுலேயும் அவருடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் அவர் எதிர்பார்க்குறாரே தவிர மக்களை பற்றி இந்த இடத்துல யோசிக்கல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதான் தம்பி சொல்கிறார், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இன்னும் கொடுத்து உண்மையாக உழைக்கக்கூடிய மக்களுக்கு கூட நில்லுங்க, எங்கள் கூடன்னு சொல்லலை, யார் கூட நின்னாலும் உண்மையாக கஷ்டப்பட்டு வரக்கூடிய மக்களுக்கு உதவி பண்ணுங்க, அவங்க கூட நில்லுங்க. கோடிக்கணக்கில் ஏற்கனவே சம்பாரிச்சு வச்சிருக்கவங்களுக்கு நீங்கள் போய் நிதி உதவி பண்ணீங்க அப்படின்னா அந்த நிதி உதவி கண்டிப்பாக வேஸ்ட்டாக போயிடும். அதை மட்டும் நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க அப்படின்னு தம்பி சொல்கிறாரு.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்துட்டு பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். நீங்கள் ஒரு சொத்தை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த சொத்தை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களது பெயரிலே மெமோவை நமது சங்கத்தின் வாயிலாக போட்டு நம்ம வழக்கறிஞர் ரஜினி வாயிலாக நீதிமன்றத்தில் வந்து நம்ம சமர்ப்பிக்க தயாராக இருக்கோம். அதுக்கான செலவை சங்கமே ஏற்றுக்கிறோம். நீங்கள் அதுக்கு எந்த தொகையும் கட்ட தேவையில்லை. உங்கள் நீ உங்கள் லீடரோ உங்கள் ரீஜன் ஹெட்டோ உங்கள் டேரக்டரோ ஒரு சொத்துக்கள் வச்சிருக்காரு, நாங்கள் எடுத்துட்டோம் சார் அப்படின்னா உங்கள் பேர்லேயே மெமோ போட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சங்கம் தயாராக இருக்குது. இது ஏன் சொல்கிறோன்னா, நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தான் சொத்து இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு இரநூத்தி பதினஞ்சுனா நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தான் சொத்து இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு இரநூத்தி பதினஞ்சு கோடிக்கு சொத்து அட்டாச் பண்ணியிருக்கோம். பெஞ்சமின் சொத்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு சார் அட்டாச் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சேர்க்கும் போது ஒரு மூவாயிரத்தி முந்நூறு கோடிக்கு சொத்தை கொண்டு வந்துட்டோம். ஆனால் நமக்கு தேவை அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடியிலேருந்து ஆறாயிரம் கோடி வரைக்கும் வேணும். இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு ஏ எழுபதாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பத்தாயிரம் பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு டிஸ்குவாலிஃபை ஆனாலும் மிச்சம் அறுபதாயிரம் பேர் இருக்காங்க. இந்த அறுபதாயிரம் பேரில் வெறும் அஞ்சாயிரம் பேர் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா சொத்து எடுத்தாலே அஞ்சாயிரம் கோடி சொத்து ஆயிடுச்சு. சரிங்களா? நான் சொல்றது கம்பெனியோட ப்ராப்பர்ட்டி இல்லாமல் அஞ்சாயிரம் நபர்கள், அறுபதாயிரம் பேர்ல அஞ்சாயிரம் நபர்கள் மட்டும் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா சொத்தை எடுத்தாலே போதும், மக்களுக்கு செட்டில்மெண்ட் ஈஸியாக நடக்கும், நூறு பர்சன்டேஜ் நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் யூடியூப்ல யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு வட்டி கிடைக்கும், மெச்சூரிட்டி கிடைக்கும் அப்படின்னு பேசினவங்க எல்லாருமே இன்னைக்கு மனசு விட்டு பத்து பர்சன்டேஜ் கூட கிடைக்காது, அசல் கிடைக்காது அப்படின்ட்டு மனசு விட்டு பேக் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் பேக் வாங்கலை. ஸோ அடுத்து என்ன சொல்யூஷன்றதை பார்க்கணும். அப்படி செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டால் செஞ்சிருக்கோம். ஏன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் தான் இது. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அதாவது எஃப்ஐஆருக்கு அப்புறம் போடியை சேர்ந்த பாபு ராமநாதன் வந்துட்டு தஞ்சாவூர் இன்பனத்தில் உங்க எல்லாருக்குமே தெரியும், சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது. அந்த இடத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு சதுரடி பிளாட்டை வந்துட்டு இளஞ்சேரன் அப்படின்றவருக்கு வித்திருக்காரு. சர்வே நம்பர் இரநூத்தி இருபது பை ஒம்பது டி. அது தேனி சங்கம் தான் அட்டாச் பண்ணிச்சு. அது இன்னைக்கு ஈஓடபிள்யூ அட்டாச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அதே போடியை சேர்ந்த பாபு ராமநாதன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு பிளாட் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அதை வந்து ஐஸ்வர்யான்றவங்களுக்கு வித்திருக்காரு. அதையும் தேனி சங்கம் தான் இன்னைக்கு அட்டாச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி அதே பாபு ராமநாதன் எழின்றவருக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எட்டு சென்ட் பிளாட்டை வித்திருக்காரு. இது எல்லாம் கணக்கு பார்க்கும்போது இந்த ஒரு சைட்டில் மட்டுமே வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு பிளாட்டை கண்டுபிடிச்சி அட்டாச்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி வெஸ்டர்ன் வெளியில் பார்த்தீங்கன்னா தொட்டு சிக்கு அப்படின்றவர் வந்துட்டு இருபத்தி மூணு நம்பர் பிளாட்டு ஆறாயிரம் சதுரடி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலு சென்ட். அங்கே சதுரடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுது. கவர்மெண்ட் வேல்யூஷன் நமக்கு கமிட்டியில் போட்டது. அந்த பிளாட்டை அட்டாச் பண்ணியிருக்கோம். சுந்தர்ராஜ் அவர் வந்துட்டு பிளாட் நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. மகேஸ்வரி பாபு ஒய்ஃப் ஆஃப் பாபு அவங்க பேரில் பிளாட் நம்பர் ஆறு நாலாயிரம் சதுரடி. R B Dhanush son of Babu அவர் பிளா அவர் பேரில் பிளாட் நம்பர் அஞ்சு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி. அதுக்கப்புறம் சுந்தரராஜ் ரீஜன் ஹெட் அவர் பேரில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் பிளாட் நம்பர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சதுரடி. முத்துராஜ் ஆர்ஹெச் அவர் பேரில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் நம்பர் பிளாட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு சதுரடி. சுந்தர்ராஜ் நூற்றி ஐம்பத்தி மூணாம் பிளாட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சதுரடி. வீரலட்சுமி டாக்டர் ஆஃப் பழனிவேல் முருகன் அவங்க பேரில் நூற்றி தொண்ணூறாம் நம்பர் பிளாட்டு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. பிரீதா டாக்டர் ஆஃப் பழனிவேல் முருகன் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் பிளாட்டு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. அதே மாதிரி பழனிவேல் முருகன் சன் ஆஃப் பழனிசாமி அவர் பேரில் நூற்றி ஆறாம் நம்பர் பிளாட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுரடி. அப்புறம் பழனிவேல் முருகன் அவர் பேர்லேயே மறுபடியும் நூறாம் நம்பர் பிளாட்டு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. மறுபடியும் பழனிவேல் முருகன் அஞ்சரை சென்ட் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஐநூற்றி பதினேழு. இந்த வெஸ்டர்ன் வெளியில் வந்து நம்ம சங்கத்து வாரியாக எண்பத்தி அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பிளாட் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு அதில் வெறும் பதினோரு பிளாட் மட்டும் தான் அட்டாச்மெண்ட் ஆயிருக்கு. மிச்ச பிளாட்ஸ் எல்லாம் டவுட்ஸாக இருக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க. அதையும் அட்டாச் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து நமக்கு எண்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து தேனி வெஸ்டர்ன் வெளியில் மட்டும் அட்டாச் ஆகும். அடுத்தது வந்துட்டு நியோமேக்ஸோட கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க சார்லஸ், அவர் பேரில் வந்துட்டு அட்வான்ஸ் குளோபல் அப்படின்ற இடத்துல வந்துட்டு சர்வே நம்பர் பத்தொம்போது டூ ஏ ஒன்று, பத்தொம்போது டூ ஏசி, பத்தொம்போது டூ பி ஒன்று, பத்தொம்போது two C, thirty four two A two அப்படின்ட்டு அங்கே ஆரம்பித்து மதுரையில், நாங்கள் சொல்கிறது வந்து மதுரையில் இந்த எட்டு வரிசையில் பார்த்தீங்கன்னா மதுரையில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அமேஸ் ப்ராப்பர்ட்டிஸ் ராம்நாடு அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு பை மூணு சர்வேல வந்து ஆரம்பித்து அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது ஐட்டம் பாலசங்கரபாண்டி அப்படின்ற ஒரு பேர் வரைக்கும் எடுத்து அந்த இது அட்டாச் பண்ணியிருக்கோம். சார்லஸ் சிவகங்கை, சார்லஸ் வடங்க Vadakavunji, Charles Narayanapuram bit two, Charles Narayanapuram bit two, Charles Sivaganga, Charles Tenkasi, Charles Sivaganga, Charles Thoothukudi, Charles Thoothukudi, Charles Odaipattipuram, Charles Odaippidaram Kovilpatti அப்படின்ட்டு சார்லஸ் சார் பேரில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது சைட்டு நாற்பது சைட்டு அதோட வேல்யூ மட்டுமே கிட்டத்தட்ட நூறு கோடி. அதை தேனி சங்கம் எடுத்து அட்டாச்மெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் கபில், கபில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவர் வந்து திண்டுக்கல் கொடைக்கானல்ல எண்ணூத்தி எண்பத்தி மூணு பை சர்வே ரெண்டு அப்படின்ற இடத்துல ஒரு பதினஞ்சு ஏக்கர் வச்சிருந்தாரு, அதை அட்டாச் பண்ணியிருக்கோம். கபில் திண்டுக்கல், கபில் தென்காசி, கபில் சிவகங்கை, கபில் வெள்ளாங்குளம், கபில் வெள்ளாங்குளம். அப்புறம் கம்பெனியோட ஹைடன் ப்ராப்பர்ட்டிஸ், கம்பெனி இடத்துல சில இடத்துல ப்ராப்பர்ட்டிஸ் ஹைட் ஹைட் பண்ணி வச்சிருக்கு ஹைட் பண்ணி வச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதை நம்ம ஈசி போட்டு எடுத்ததுல கபில், அதாவது லைஃப் ஸ்மார்ட் ப்ராப்பர்ட்டிஸ் மதுரை அப்படின்ற இடத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் பத்தொன்பது பை டூ பி டூ அப்படின்னு எடுத்துட்டு கடை இப்படியே வரும்போது அதுல ஒரு பத்து ஐட்டம்ஸ். கடைசியா முத்துக்குமார் சிவகங்கை தேவக்கோட்டை முத்துக்குமார் வந்துட்டு ஒன்பது பை ஒன் சி அப்படின்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல எடுத்துருக்கோம். இது எல்லாமே சேர்த்து நம்ம கணக்கு வந்து இரநூத்தி ஐம்பது கோடி நம்ம கணக்கு போட்டிருக்கோம். நம்மகிட்ட ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இன்னும் போடி கிரீன் டாலர் செட் அளக்கல, வை இன்ஜினியரிங் காலேஜ் அளக்கல, ஆப்பிள் ஹோட்டல்ஸ் அளக்கல, இதெல்லாம் பெண்டிங் இருக்கு. அதெல்லாம் சேர்க்காம இப்போ ஒரு நாம ரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி சேர்த்துருக்கும் போது கிட்டத்தட்ட நம்ம மூணாயிரம் கோடி ரீச் பண்ணிட்டோம். ஆனால் நமக்கு இன்னும் தேவை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சொத்து தேவைப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சொத்து வந்துட்டு நானும் சங்கத்தின் செயலர் மணிகண்டன் சாரோ வந்துட்டு ஜி பூமான் போட்டில் எடுக்க முடியாது. மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அங்கங்கே சொத்துக்களை எடுத்து கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம அட்டாச்மெண்ட்ல கொடுக்க முடியும், சரிங்களா? அதனால மக்கள் வந்துட்டு இது நடக்குமா நடக்குமா அப்படின்னா நடக்கும். எப்படி நடக்கும்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் நடக்கும். அதுக்கு உங்களோட உதவி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம நம்ம சங்கத்து குரூப்லேயே நம்ம போட்டிருக்கோம். ஒரு லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கொண்டு போய் நீ ஒருத்தர் நின்று ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாலே போதும், ஈஸி கிடைச்சிரும். அந்த ஈஸியை வச்சு செலவு பண்ணி எடுக்கணும். சார் எண்ணூறுரூவா செலவு பண்ணணும் சார், சார் எழுநூறுவா செலவு பண்ணணும் சார் நீங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் கேட்குறவங்க எல்லாருமே ஒன்றரை கோடி போட்டிருக்கேன், ரெண்டு கோடி போட்டிருக்கேன், அறுபது லட்சம் போட்டிருக்கேன்றீங்க. அறுபது லட்சம் காசு திருப்பி கிடைக்கணும் அப்படின்றப்ப ஒரு எண்ணூறுரூவா செலவு பண்ண மாட்டேன் அப்படின்றத எப்படி சரின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த பத்திரத்தை எடுத்துட்டோம், நகலை எடுத்துட்டோம்னா அந்த சொந்த அட்டாச்மெண்ட்ல போகும், நாளைக்கு சேல்ஸுக்கு வரும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பணம் நமக்கு திருப்பி கிடைக்கும். ஸோ நம்ம இழந்ததை நம்ம தான் அதை செஞ்சாகணும். அதில் மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ விஷயங்கள் கோர்ட்டில் நடந்திருக்கு. இதை வந்து எந்த யூடியூப்ல இருக்கவங்களும் பேச மாட்டாங்க. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு, தேனி சங்கம் இவ்வளோ பேசிச்சு, ஆர்கியூமெண்ட் பண்ணிச்சு கூட சொல்ல அவங்களுக்கு வாய் வலிக்கும். வழ சில முதலீட்டாளர்களின் வழக்கறிஞர்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட பொழப்பு கெட்டு போச்சு. மக்களை ஏமாற்றி நான் பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வாங்கி தரேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி சம்பாரிச்சதான் மிச்சமே தவிர்த்து எந்த கேஸும் போடலை. ஏன்னா நாங்கள் ஏமாந்தோம், முத முத அதில் பலியானது நாங்கள் தான். எட்டரை லட்ச ரூபா இது வரைக்கும் இழந்திருக்கோம். இது வரைக்கும் அதுக்கு பதில் கிடையாது. மெயின் கேஸ் போட சொல்லி கொடுத்தா இன்டர்மீடியட் போடுவார், நாங்கள் ஒன்று பேசணும்னா அவர் ஒன்று பேசுவார். இதெல்லாம் கடந்து இன்னைக்கு ஒரு நல்ல வழக்கறிஞர் கிடைச்சிருக்காங்க. திருமதி ரஜினி மேம் வந்துட்டு நிறையா பேர் பார்த்துருப்பீங்க லைவ்ல. நமக்கு செட்டில்மெண்ட்டுக்காக போராடுறாங்க. அவங்கள வந்து எல்லாருமே டம்ப் பண்ண ட்ரை பண்ணாலும் அவங்க ஸ்டெடியாக நின்று இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜுக்கிட்ட பேசி நமக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நடக்காத விஷயம் செட்டில்மெண்ட் வந்து லீடர்ஸோட ப்ராப்பர்ட்டி செட்டில்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுக்கு மேலே நம்ம டிலே பண்ணாமல் நம்மளும் செட்டில்மெண்ட்டுக்கு லீடர்ஸோட ப்ராப்பர்ட்டி எடுத்து எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நம்ம நம்மளோட பணத்தை முழுமையாக பெறப்படும்ன்றது நிதர்சனமான உண்மை மக்களே. அதை புரிஞ்சுக்கோங்க
அதில் நண் நண்பர்களே, நம்ம சாய் சார்னு வந்து தம்பி என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, இந்த பேப்பர் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக, அதாவது நியோமேக்ஸில் வந்து முதல் முறையாக, அதாவது முதல் முறையாக திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு சங்கமும் எந்த ஒரு லாயரும் எந்த ஒரு தனிநபரும் இந்த மாதிரி இஓடபிள்யூ லிஸ்ட்டு கொடுத்தது முதல் முறையாக சரித்திரம் கிடையாது. தேனி சங்கத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதை பெருமையாக சொல்லலை, உழைப்பினுடைய ஒரு அங்கீகாரம். இதை தொடர்ந்து நம்ம உழைச்சோம் அப்படின்னா லீடர் ப்ராப்பர்ட்டிஸ் மொத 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 இப்போ தான் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய ஓப்பன் கோர்ட்டில் கையில் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வாயில சொல்லலை, செயலை செஞ்சுருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு ஏரிங்லேயுமேவும் அடுத்து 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 டாக்குமெண்ட்டை கொடுத்து கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு இருக்கும். என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் தொடர்ச்சியாக விடாமல் போராடிக்கிட்டே இருக்கோம். நம்ம நீதியரசருக்கு இந்த நியோமேக்ஸில் வந்து எதுவுமே இல்லை, ஆனால் மக்களுக்கு எப்படியாவது ஒரு செட்டில்மெண்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவர் உறு உறுதியாக இருக்கார். அதன் அடிப்படையில் நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து ஒரு சதவீதம் கூட கிடையாது. அதனால் வந்து இதை நாங்கள் பெருமிதப்படுத்திக்கிறதுக்காகவோ இல்லை தற்பெருமைக்காகவோ இல்லை நாங்கள் தான் பெருசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பீத்திக்கிட்டுலாம் இல்லை இல்லை. இது மாதிரி நீங்கள் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா சொத்துமே அட்டாச்மெண்ட் ஆகும். லீடரை நீங்கள் பழி வாங்கணும், என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, எங்களை நடுரோட்டில் விட்டுட்டாங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் கதறீங்க, புலம்புறீங்க. அதனால் வந்து யாருக்கு எந்த பலனும் கிடையாது. சொத்து அட்டாச்மெண்ட் மட்டும்தான் தீர்வு. அது மட்டும்தான் நமக்கு பேசும், அது மட்டும்தான் நமக்கு திருப்பி வாழ்க்கையை கொடுக்கும். நம்ம சொத்து அட்டாச்மெண்ட் பண்ண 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 நமக்கு தீர்வு மிக வேகமாக கிடைக்கும். நல்ல நீதியரசர் கிடைச்சிருக்காரு. திரும்ப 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 சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அட்டாச்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் தீர்வு, தீர்வு, தீர்வு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே. மேற்கொண்டு நம்ம சங்கத்தின் வாயிலாக தொடங்கப்பட்டுள்ள Theni voice of Theni YouTube சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது தொடர்ந்து வந்து நம்ம இது வரைக்கும் ஓடுனதெல்லாம் ஓடுனதே கிடையாது. இனிமேல் தான் நமக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. தொடர்ந்து அப்டேட் தெரிஞ்சுக்கணும், உண்மையை உண்மையாக தெரிஞ்சுக்கணும். தன்னை பற்றி திட்டிட்டாங்க, தனக்கு பிரச்சனை அப்படின்னு மறைச்சு பேசுறதுலாம் கிடையாது. உண்மையை உண்மையாக பேசணும், என்ன நடந்துச்சோ அதை பேசணும். மக்களுக்கு செட்டில்மெண்ட்டை பற்றி பேசணும். ஏன்னா நான் பணம் போட்டிருக்கேன், இவர் பணம் போட்டிருக்காரு, நீங்கள் பணம் போட்டிருக்கீங்க. பணமே போடாத ஒரு ஆள் எப்படி உங்களுக்காக பேசுவான்னு நினைக்கிறீங்க? அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் நம்ம பக்கம் எல்லாமே ஒன்று சேருங்க. இதில் வந்து அந்த சங்கத்தில் இருக்கீங்க, இந்த சங்கத்தில் இருக்கீங்களாம் கிடையாது. எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க. நம்ம ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் நமக்கான செட்டில்மெண்ட் கிடைக்கும். நம்ம சங்கத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மக்களை ஒன்று சேர்ப்போம். விரைவில் வந்து திருச்சியில் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போட போகிறோம். அந்த மீட்டிங்கில் சார் நான் உங்கள் சங்கத்தில் இருக்கேன் அப்படின்றதும் கிடையாது, நான் உங்கள் சங்கத்தில் இல்லைன்றதும் கிடையாது. சொத்து டாக்குமெண்ட் வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு ஃபார்மேட் நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம். அந்த ஃபார்மேட்டை ஃபுல் பண்ணி டாக்குமெண்ட்டு, அந்த லீடரோட ஃபோட்டோ இதெல்லாம் அட்டாச் பண்ணி கொண்டு வரீங்க. நம்ம ஐடி டீம் அங்கே இருப்பாங்க, பத்து லேப்டாப் வச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கி வாங்கி அங்கே எக்ஸலில் டைப் பண்ணிடுவாங்க. இது ஏன் அப்படின்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம நீதியரசர்கிட்ட மொத்தமாக, ஐயா நீங்கள் சொத்து மதிப்பு இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி, இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்க சொத்தோட மதிப்பு மூணாயிரம் கோடி மேலே இருக்கீங்க, புடிங்க மொத்தம் ஆறாயிரம் கோடி, மக்களுக்கான செட்டில்மெண்ட் ஆர்டரை பிறப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மூவ் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட பிளானு. அதனால் திருச்சி மாநாட்டுக்கு நம்ம கூப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாருமே இப்போ இருந்தே சொத்துக்களை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. சொத்துக்களை எப்படி எடுக்கிறதுக்கா லிங்க்கை நான் குரூப்பில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். அந்த லிங்கை வச்சு ஜஸ்ட் உங்கள் வீட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களோட ஈஸி நீங்கள் எடுக்கலாம். அதனால் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. உங்கள் லீடரோட வீடு இருக்குன்னா வீட்டுக்கு முன்னாடி போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஈஸி வந்துடும். உங்கள் லீடரோட தோட்டம் இருக்கா, தோட்டத்துக்கு முன்னாடி நின்று லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஈஸி வந்துடும். அந்த ஈஸியில் இருக்க சர்வே நம்பர் வச்சு வெறும் எழுநூறுவா அப்படி கொடுத்தீங்கன்னா பத்திரம் எடுத்துடலாம். சரிங்களா? அதை வச்சு நம்ம அடுத்தடுத்த செட்டில்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணிடலாம் மக்களே. ஆகையால் இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியாத விஷயம் இன்னொரு ஆள் தெரிஞ்சிருக்கும், அது மூலியமாக நமக்கு செட்டில்மெண்ட் கிடைக்கும். ஆகையால் இதுக்கு மேலே காலதாமதம் ஏற்படுத்த முடிய வேணாம். மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட சேர்ந்து பயணிகள். விரைவில் நமக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.